வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். என்னுடைய நிர்வாக காலத்தில் சில அற்புதமான மனிதர்களை நான் பார்த்துருக்கேன். எத்திக்ஸ்னா என்ன அப்படிங்கிறதுக்கு உதாரணமான மனிதர்களை பார்த்துருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். எனக்கு வந்து நான் சப் கலெக்டராக இருந்தபோது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருந்தது கஸ்தூரி குப்தா மேனன் அப்படிங்கிற ஒரு பெண் அதிகாரி. அவங்க வந்து பின்னாடி விமன் அண்ட் சைல்டு டெவலப்மெண்ட்டில் வந்து செக்ரட்டரியாக இருந்து ஓய்வு பெற்றாங்க. அவர்களுடைய கணவர் வந்து மிஸ்டர் மேனன், அவர் வந்து பாலிட்டி மேனன் நாங்கள்லாம் சொல்லுவோம். அவர் வந்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து செக்ரட்டரியாக இருந்து, மினிஸ்ட்ரியில் செக்ரட்டரியாக இருந்து ஓய்வு பெற்றார். அந்த நேரத்தில் இவங்க கலெக்டராக இருந்தபோது இந்த கலெக்டருக்கும் கலெக்டர்களை ட்ரைனிங் எடுக்கிற அசிஸ்டன்ட் கலெக்டருக்கும் ஒரு பெரிய பந்தம் ஒன்று உண்டு. ஒரு தகப்பனும் மகனுக்குமோ அல்லது தாய்க்கும் மகனுக்குமோ இடையில உள்ள மாதிரியான ஒரு பந்தம். உதாரணமாக பிரமோத் சௌத்ரிங்கிற பையன் தான் நான் வந்து இருந்தபோது அங்கே வந்து பையங்கிற இப்போ அவரும் ரிட்டையர் ஆகிட்டார். பிரமோத் சௌத்ரி தான் அசிஸ்டன்ட் கலெக்டராக இருந்தார். அப்போது இவங்க வந்து கலெக்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, நான் டூர் போகாத நாளில் பிரமோத் எல்லா நாளும் நீ என்கிட்ட கூடவே வந்து ட்ரைனிங் எல்லாம் எடுக்கிறத தவிர மத்தியானம் லஞ்ச் என் கூட சாப்பிடணும். அந்த வருஷம் பூரா பிரமோத் வந்து இவங்க கூட தான் லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருந்தார் டூர் போகாத நாளில் எல்லாம். அதே மாதிரி நாங்கள் போகும்போதும் நைட்டில் ஏதாவது மீட்டிங் ஈவினிங் இருந்தது, அதுக்கப்புறம் சில விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, சரி இருந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு. விருந்தோம்பல் வந்து ரொம்ப பெருந்தன்மையானவங்க கஸ்தூரி கஸ்தூரி தீதி அப்படின்னா அக்கான்னு சொல்லி அர்த்தம். அந்த மாதிரி நெருக்கமான உறவோடு தான் நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பழகிக்கிட்டு இருந்தோம். அப்போ ஒரு நாள் வந்து இது மாதிரி வந்து மீட்டிங் நடக்கிறது, இந்த எலக்ட்ரல் ரோல் இதெல்லாம் பற்றி விசாரிக்கிறதுக்காக எப்படி நடக்குதுன்னு சொல்லி பார்க்கறதுக்காக மீட்டிங் நடந்துக்கிட்டு இருந்தது. அது முடியும் போதே 6:45 7 மணி ஆயிடுச்சு. உடனே இவங்க அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் மற்றவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் என்னுடைய சப்டிவிஷனை பற்றி தான் அன்றைக்கி டிஸ்கஷன். அதனால் இவனும் பிரமோதும் அந்நேரம் டிஸ்ட்ரிக்ட் ட்ரைனிங் எங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் கலெக்டராக இருக்கும்போது பலவிதமான துறைகளில் எங்களுக்கு பயிற்சி உண்டு. மாவட்ட நீதிபதி கூட உட்காந்து வழக்குகள் விசாரணை வந்து பார்க்கணும். எஸ்பி கூட உட்காந்து இந்த குற்ற இயல் நடைமுறை எப்படி இருக்குது, லா அண்ட் ஆர்டர் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சப் கலெக்டர் ஒருத்தர் கூட போய் உட்காந்து சப் கலெக்டர் ட்ரைனிங் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸரோட உட்காந்து அந்த வேலையை பார்க்கணும். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் உட்காந்து பார்க்கணும். செட்டில்மெண்ட்டில் போய் செயின் இழுத்துட்டு போகணும். இது மாதிரி எல்லா விதமான பயிற்சிகளும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு உண்டு. ஆனால் போயிருந்த அந்த நாளில் வந்து இவன் வந்து பிரமோத் வந்து இதுக்கு போயிட்டார், ஏதோ ஒரு ட்ரைனிங்காக போயிருந்தார். இல்லைன்னா வழக்கமாக நானும் பிரமோதும் வந்து நல்ல நண்பர்களாக இருந்தோம். அவர் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அசாமுக்கு போயிருக்கேன், அங்கேயும் போய் அவரை மீட் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு அவர் இல்லாதனால இவங்க சொன்னாங்க, நீ சாப்பிட்டு போயிருப்பா அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் மேலே கீழே ஆஃபீஸ், மேலே வந்து சாப்பிட்றதுக்கு இருக்குது. அந்நேரம் வந்து லோட் ஷெட்டிங்கிறது ரொம்ப இருந்தது பெங்காலில் வந்து. இந்த பவர் கட்னு சொல்லுவோமே, அது ரொம்ப இருந்தது. லோட் ஷெட்டிங் வந்து அடிக்கடி பவர் கட் ஆயிரும். இவங்க வந்து பவர் கட்டான நேரத்துலையும் சில ஃபைல் என்னுடைய சப்டிவிஷன் சம்மந்தப்பட்ட ஃபைல் இருந்தது, அதெல்லாம் என்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணி பண்ணி ஃபைல்ஸ் வந்து செட்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. செட்டில் பண்ணி முடிச்சாச்சு.
முடிச்சதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு நிமிஷம் இரு, எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. முடிச்சது. She was student of literature. என்னை மாதிரி ஆங்கில இலக்கியம் படித்தவங்க. இந்த டிஎஸ் எலியட்டில் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஈடுபாடு உண்டு. அந்த love song of Alfred J Prufrock அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு உண்டு. அதுதான் ரொம்ப அழகாக ஒரு வரி வரும், beautiful women come and go talking of Michelangelo அப்படின்னு சொல்லி 2 வரிகள் உண்டு. இதை டிரான்ஸ்லேட் பண்ணது பெங்காலியில் டிரான்ஸ்லேட் பண்ணவர் எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணார்னா மிக அழகான ஒரு டிரான்ஸ்லேஷன். அவர் எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணாரு? அழகிய மங்கையர் வருகின்றார் போகின்றார், அவர்களுடைய நாவிலே வருவதெல்லாம் ஜெமினி ராய். இதில் பெங்காலியில் வந்து ரைம் நல்லா வரும். சுந்தரி மேயரா ஆய் ஜாய் தாதேர் முக்கே ஜெமினி ராய். மைக்கேல் ஏஞ்சலோன்னு எழுதுனாங்க. ஐரோப்பால மைக்கேல் ஏஞ்சலோ புரியும், இங்க வந்து யாரு புரியும்? பெங்காலில் ஜெமினி ராய் புரியும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு சிற்பக்கலைஞர். இப்போ இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தபோது அவங்க வந்து இந்த இது முடிஞ்ச உடனே என்ன பண்ணாங்க, அந்த மெழுகுவர்த்தியில வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க மெழுகுவர்த்தி ஆஃப் பண்ணிட்டு இன்னொரு மெழுகுவர்த்தியை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து ஏற்றி விட்டு இதெல்லாம் என்கிட்ட பேசி கொஞ்சம் நேரம் பேசிட்டு சாப்பாட்டுக்கும் அந்த மெழுகுவர்த்தியை எடுத்துகிட்டு போனாங்க. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். அவங்க வந்து நான் கேட்டேன், மேடம் எல்லா மெழுகுவர்த்தியும் ஒரே மாதிரி தானே வெளிச்சம் தருது, என் ஆஃபீஸ் விஷயம்லாம் பேசிகிட்டு இருந்தோம் ஒரு மெழுகுவர்த்தி வச்சுருந்தீங்க, அதுக்கப்புறம் இப்போ மெழுகுவர்த்தி மாற்றிட்டீங்க ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அந்த அம்மா சொன்னது வந்து இன்னைக்கு வரைக்கும் என் மனசில் இருக்குது. ஏன்னா அரசு அதிகாரி அப்படி தான் இருக்கணும். அவங்க சொன்னாங்க, பாலா ஆஃபீஸ் வேலைக்காக அந்த மெழுகுவர்த்தி ஆஃபீஸை சேர்ந்தது நான் பயன்படுத்தினேன். அதுக்கப்புறம் நம்ம பேசுகிறது நம்ம சொந்த விஷயத்தை பேசுகிறோம், இலக்கியத்தை பற்றி பேசுகிறோம், உன் குடும்பத்தை பற்றி பேசுகிறோம், என் குடும்பத்தை பற்றி பேசுகிறோம் இல்லையா? அந்த நேரத்தில் வந்து ஆஃபீஸ் மெழுகுவர்த்தி பயன்படுத்தக்கூடாது. நீ இல்லைன்னா நான் புஸ்தகம் படிக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஏதாவது புஸ்தகம் படிச்சுக்கிட்டு இருப்பேன், அதுக்கும் இந்த மெழுகுவர்த்தி தான், என்னுடைய சொந்த மெழுகுவர்த்தி தான் நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்னுடைய அதிர்ஷ்டம் நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்படிப்பட்ட நேர்மையான அதிகாரிகளுக்கு கீழே பணிபுரிகிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இன்னைக்கு வரைக்கும் கஸ்தூரி தேவியோட எனக்கு வந்து நான் கல்கத்தா போகும்பொழுது முடிந்த போதெல்லாம் அவர்களையும் அவருடைய கணவர் திரு மேனன் ரெண்டு பேரையுமே பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மகிழ்வு எனக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது இன்னும் மகிழ்வான விஷயம். இத்துடன் இன்றைய நாளை இனிய நாளாக முடித்துக் கொள்வோம். மீண்டும் தொடர்வோம். வணக்கம்.